அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, மேக்கப் தமிழில் ஒப்பனை. மேக்கப்னா ஒப்பனை. ஒன்று, மேலிருந்து கீழ். வேற்றுமையில் இது காண்போம். வேற்றுமையில் இது காண்போம்னா ஒற்றுமை. ஓ இருக்கு, இற்றுமை, ஒற்றுமை. எட்டு, வலமிருந்து இடம். இரு கோஷ்டிகளுக்கிடையே அடிக்கடி ஏற்படுவது. இரு கோஷ்டிகளுக்கிடையே என்ன ஏற்படும்? தகராறு தான் ஏற்படும். ரூ இருக்கு, த ஹ ரா ரு தகராறு. இரண்டு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் இரண்டு. கோடையில் இந்த நேரம் அதிகம், சரியாக இல்லை. கோடையில் பகல் நேரம் அதிகம், ஆனால் சரியாக இல்லையா? இந்த வந்துருச்சு. ப க இருக்கு, இல்லு தான் இங்கே போடணும், பகல். அப்புறம் ஆறு, வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். செலவு எதிரானது. செலவுக்கு எதிரானது வரவு. வ ர உ வரவு. அப்புறம் மூன்று, மேலிருந்து கீழ். இது தன் வாயால் கெடும். எது தன் வாயால் கெடும்? தவளை தான். த போடணும், வாயிற்கு லை போடணும், தவளை. நான்கு, வலமிருந்து இடம். பொருள் கருத்து. பொருள் கருத்து அப்படின்னா அர்த்தம். அ இர் இத்த இம் அர்த்தம். இது ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். ஐந்து, கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் ஐந்து. மது வகை ஒன்று. மது வகை ஒன்று ரம்மு, கரெக்ட். அப்புறம் நான்கு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் நான்கு. ஒருவர் மீது சொல்லப்படும் தவறான செய்தி ஆயிருக்கு அவதூறு. அவதூறு. பதினொன்று, வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் பதினொன்று. இருமல் குணமாக இந்த கீரை உதவும். தூதுவளை. தூ இருக்கு, லை இருக்கு, அதனால் நம்ம தூது வ லை இருக்கு, தூதுவளை. பத்து, கீழிருந்து மேல். துன்பம். துன்பம் அப்படின்னா தூ இருக்கு, இரு இருக்கு, யா மட்டும்தான் போடணும், துயர்.
அப்போ இது என்னது ஆன்சர் வந்திருக்கு? ஏழு. வலம் இருந்து இடம். கழனி வேறு சொல், கடைசி எழுத்து இல்லை. கடைசி எழுத்து இல்லைங்க. கழனிக்கு அதான் வயல், வா யா இருக்கு, இல்லை, கடைசி எழுத்து இல்லை. பனிரெண்டு. இடமிருந்து வலம். உடை, உடைனா ஆடை, உடைனா ஆடை. அப்போ பதினான்கு என்னதுன்னு பார்த்துருவோம். பதினான்கு கீழிருந்து மேல். இது விரித்தார் கொள்வார் இல்லை. கீழிருந்து மேல் பதினான்கு. இது விரித்தார் கொள் கொள்வார் இல்லை. கடை விரித்தார், கடை கடை. அப்போ ப பனிரெண்டு இடமிருந்து வலம். உடை, உடைக்கு ஆடை மட்டும்தான் போடணும். பதினான்கு இடமிருந்து வலம். பொருட்காட்சி மாற்று சொல், கடைசி எழுத்து இல்லை. கண்காட்சி, பொருட்காட்சினா கண்காட்சி. காயின் காயிச்சி கடைசி எழுத்து இல்லைன்ட்டாங்க. கரெக்டு. க இன் கா it C இல்லை, கடைசி எழுத்து இல்லையா. ஒன்பது ஒன்பது மேலிருந்து கீழ். கைடு தமிழ், கைடு தமிழில் வழிகாட்டி. வாயிற்கு காயிற்கு. அப்போது வழி, வழி கா இட்டி வழிகாட்டி. பதினேழு. வலமிருந்து இடம். குற்றம் செய்தவர்கள் டேஷ் இக்கப்பட வேண்டும். டேஷ் இக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். டீ இருக்குது, இங்கே த போடணும், இன்னு தண்டிக்கப்பட வேண்டும். பத்தொம்போது. கீழிருந்து மேல், கீழிருந்து மேல் பத்தொம்போது. பார்க்க உதவும் உறுப்பு. இன்னு ரெண்டே எழுத்து தான் இன்னு. இங்கே கா தான் போடணும், கண்ணு. பத்தொம்போது. இடமிருந்து வலம். அரிசியில் தட்டுப்படும். அரிசியில் என்ன தட்டுப்படும்? கல். காய் இருக்குது, இல்லு மட்டும்தான் போடணும். இருபத்தி மூணு. கீழ் இருந்து மேல். ஸ்டாம்பு தமிழில் தபால் தலை. த பா இல் இருக்குது, த இருக்குது, லை தான் போடணும், தபால் தலை. இருபத்தி மூணு. வலம் இருந்து இடம். மர மர வேலை செய்பவர் தச்சர். தாயிருக்கு இ ச இர் தச்சர். இருபத்தி ரெண்டு. கீழிருந்து மேல். இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல். இந்த கிரகம் எல்லாரையும் பிடிக்காது. இந்த கிரகம் எல்லாரையும் பிடிக்காது. சா இருக்கு, நீ தான் போடணும், சனி.
அப்புறம் இருபது வலமிருந்து இடம். உலக வரைபடம் ஆங்கிலத்தில். உலக வரைபடம் ஆங்கிலத்தில் மேப்பு. மே இப் மேப்பு. பதினாறு வலமிருந்து இடம். துவாரம். துவாரம்னா ரெண்டே எழுத்து தான். துளை. து லை துளை. பதினைந்து மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினைந்து. கர்ப்பிணி பெண்களுக்கு செய்யப்படும் விசேஷம். பெண்ணின் கைகளில் வளையல் அடுக்குவது. வளைகாப்பு. வளை காயிப்பு வளைகாப்பு. அப்புறம் இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். கராத்தே, ஜூடோ போன்றவை டேஷ் இக்கலைகள். டேஷ் இக்கலைகள். தற்காப்பு கலைகள். தயிர்காப்பு கரெக்ட். த இர் காயிப்பு தற்காப்பு கலைகள். பதினைந்து வலமிருந்து இடம். முன்னேற்றம். முன்னேற்றம்னா வாயிற்கு வளர்ச்சி. வ ல இர் இச்சி வளர்ச்சி. அதுக்கப்புறம் பதிமூணு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதிமூன்று விருப்பம். விருப்பம்னா ரெண்டாவது எழுத்து இருளில் வருது. அப்போது ஆர்வம். ஆயிர் வயும் ஆர்வம். பதினெட்டு வலமிருந்து இடம். அடிபட்டால் உடலில் ஏற்படுவது. அடிபட்டால் உடலில் என்ன ஏற்படும்? காயிற்கு இம்மிர் காயம். யா மட்டும்தான் போடணும். காயம். இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் இருபத்தி ஒன்று தளர்வு சோர்வு. தாயிற்கு சீ இருக்கு லாஸ்ட் எழுத்து. தளர்ச்சி. த ல இர் இச்சி தளர்ச்சி. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதிட்டோம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தையும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.